வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். மேற்கு வங்கத்தில் தலைசிறந்த இலக்கியங்களை படைத்தவரும் பழங்குடி மக்களுக்காக போராடியவரும் இடதுசாரி சிந்தனையாளருமான மகாஸ்வேதா தேவி தன்னுடைய தொன்னூற்றி ஒன்றாம் வயதில் மரணமடைந்து விட்டார். அவர் எழுதி குவித்த இலக்கியங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கானது. பார்ப்பன உயர் சாதியினர் பழங்குடியின மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் மூட நம்பிக்கையில் ஆழ்த்தி அவர்களை எப்படி சுரண்டுகிறார்கள் என்பதை இலக்கியங்களாக படைத்த பெருமை அவருக்கு உண்டு. அவருடைய வாழ்நாளில் குறிப்பிடத்தக்க ஒரு சம்பவத்தை இங்கே நான் நினைவூட்ட விரும்புகிறேன். ஆந்திர மாநிலத்தில் இரண்டு இளைஞர்களுக்கு தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டது. ராஜமுந்திரி சிறையில் விடியற் காலை அவர்கள் தூக்கிலிட நேரமும் குறிக்கப்பட்டது. அதற்கு முதல் நாள் தான் குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மாவிடமிருந்து மகாஸ்வேதா தேவி ஞான பீட விருதை பெற்றுக்கொள்வதற்கான நேரம். தனது விருதை பெறுவதற்கு முன்பு குடியரசுத் தலைவரிடம் இந்த இரண்டு இளைஞர்களின் தூக்கு தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று திடீரென்று ஒரு கோரிக்கை மனுவை அவர் கொடுத்தார். குடியரசுத் தலைவர் எதிர்பாராத நிலையில் என்ன செய்வதென்றே புரியாமல் அந்த மனுவை பெற்றுக்கொண்டார். ஏற்கனவே இதே குடியரசுத் தலைவர் அந்த கருணை மனுவை நிராகரித்து இருந்தாலும் கூட இரண்டாவது முறையாக இந்த மனுவை பெற்றுக்கொண்டவுடன் மனித உரிமையாளர்கள் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி வீட்டிற்கு சென்று அவரை உறக்கத்திலிருந்து எழுப்பி குடியரசுத் தலைவர் கருணை மனுவை இரண்டாவது முறை பெற்றுக் கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டி தூக்கு தண்டனையை நிறுத்த வேண்டும் என்று கூறினார்கள். ராஜமுந்திரி சிறைக்கு தகவல் அனுப்பப்பட்டது. தூக்கு தண்டனை நிறுத்தப்பட்டது. ஒரு இலக்கியவாதி போராளியாகவும் மனித உரிமையாளராகவும் வாழ்ந்து காட்டிய பெருமை அவருக்கு உண்டு. அவருக்கு நமது வணக்கத்தை செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.